ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழும் மோகனாவும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்ற வழியில தமிழ்கிட்ட மோகனா சொல்லிடுறாங்க, நீ வந்து நடந்த விஷயம் எதையுமே வந்துட்டு காட்டிக்கிற வேணாம், நான் பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே பாட்டி கேக்குறாங்க, அடியே என்னடியாச்சு, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு நேரமாகுனாவது ஃபோன் பண்ணீங்களாடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேக்குறாங்க. இல்லத்த கொஞ்சம் கூட்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சமாளிக்கிறாங்க. அப்புறம் பாட்டி கேக்குறாங்க, என்னாச்சு, குழந்தை எப்படி இருக்கு, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே மோகனா சொல்றாங்க, குழந்தை நல்லா இருக்கான், குழந்தையோட வளர்ச்சி நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு மோகனா சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிட்டு, அப்படியே முருகா நல்லபடியா இந்த வீட்டோட வாரிசு நல்லபடியா வீட்டுக்கு வந்து சேரணும், எந்த குறையும் இல்லாம ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே சந்தோஷமாயிட்டு சாமியை கும்பிட ஆரம்பிச்சிருது. இங்கிட்ட பாத்தீங்கன்னா ராஜாங்க மூஞ்சிலையும் கொஞ்சம் சிரிப்பு தெரியுது. சேதுவும் ஆனந்த கண்ணீர் விடுறாரு ரொம்பவே சந்தோஷமாயிட்டு. ஆனா இந்த நாலு விழிகளும் கடுகடுன்னு இருக்காங்க. இங்கிட்ட பாத்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி வந்து சித்ரா கிட்ட சொல்றாங்க, இதுக்கு ரெண்டும் போகும்போது இருந்த சந்தோஷம் வரும்போது இல்லையே, என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சித்ரா கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி இந்த தாமரையும், எம்மா நம்ம கொடுத்த மருந்து வேலை செய்யல போல, குழந்தை நல்லா இருக்குன்னு வேற சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தாமரைக்கு மூஞ்சி செத்து போச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா மோகனா வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, ஏங்க இந்த பிள்ளை வந்து இப்ப நம்ம வீட்டு வாரிசு சுமந்துகிட்டு இருக்கு, குழந்தைய பெத்தெடுக்க போகுது, இந்த நேரம் பார்த்து அந்த பிள்ளை கார் செட்ல தங்குறது நல்லா இல்லைங்க, சேது ரூம்லயே தங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. ராஜாங்கமும் சரி அந்த பிள்ளை சேது கூடயே தங்கட்டும், சேது நீ அந்த பிள்ளைய பத்திரமா பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் தமிழை வந்து சேது ரூம்ல தங்க சொல்லிடுறாரு. அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜாங்கத்துக்கு திடீர்னு போன் வருது. அந்த போன்ல வந்துட்டு ராஜாங்கத்தோட தலைவர் பேசுறாரு. தலைவர் சொல்றாரு, ராஜாங்கம் நான் சொல்ற ஆஸ்பத்திரிக்கு உடனடியா போங்க, அங்க எனக்கு தெரிஞ்ச முக்கியமான ஒரு ஆள் வந்துட்டு அட்மிட் ஆயிருக்காரு, ரொம்பவே சீரியஸான கண்டிஷன்ல இருக்காரு, உடனடியா அவங்கள பார்த்து அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க, எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட கேக்குறாரு. தலைவரே நீங்க இதுக்கு எதுக்கு உதவின்னு கேக்குறீங்க, நீங்க சொன்னா செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்துட்டு சேதுவை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாரு. அங்க போயிட்டு அவர் சொன்ன ஆளை மீட் பண்ணி அவருக்கு தேவையான உதவியெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு ராஜாங்கம். அப்பையின்னு பார்த்துட்டு தமிழுக்கு ஸ்கேன் பண்ண டாக்டர் வர்றாங்க. வந்ததும் ராஜாங்கம் அந்த டாக்டரை பாத்துறாரு. டாக்டர் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது டாக்டர் சொல்றாங்க, ஆ நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு டாக்டரும் கேக்குறாங்க. ஆ நல்லா இருக்கும். அப்புறம் ராஜாங்க கேக்குறாரு, ஆமா டாக்டர், எங்க வீட்டுல இருந்து இன்னைக்கு காலையில என்னோட மனைவி மோகனாவும் மருமக தமிழும் வந்தாங்களே, அந்த பிள்ளைக்கு ஸ்கேன் பண்ணணும்னு சொன்னாங்களே, என்னாச்சு டாக்டர், குழந்தை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து டாக்டர் கிட்ட கேக்குறாங்க.
டாக்டர் வந்து எதுவும் சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மோகனா வந்து சொல்லியிருக்காங்க ஏற்கனவே, நீங்க வந்து நடந்த விஷயம் எதையுமே சொல்லிக்கிற வேணாம், எங்க வீட்டுல இருந்து யாரு வந்து கேட்டாலும் தமிழ் வந்து பிரெக்னண்டா இருக்கிறதாகவும் தமிழ் குழந்தை நல்லா இருக்கிறதாவுமே நீங்க சொல்லுங்க, தயவு செஞ்சு இந்த உதவியை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா டாக்டர்கிட்ட ஏற்கனவே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே டாக்டரும் வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, ஆ குழந்தை நல்லா இருக்கு, ஆரோக்கியமா தான் இருக்கு, அவங்களும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க டாக்டரு. சேதுவும் ராஜாங்கமும் சந்தோஷப்படுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.